நீங்கள் ஒரு டைலர் ஆகணுமா? இந்த 10 பாயிண்ட் உங்களுக்கு தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் டைலரிங் கற்றுக்காதீங்க. இப்போ நீங்கள் வந்து டைலர் ஆகணுமா? நீங்கள் வந்து நல்லா வந்து ஒரு 6 மாதம் நல்லதாக ஒரு கோர்ஸ் போய் நல்லா கற்று கரெக்டாக சிறப்பாக எப்படி தைக்க முடியும், கன்ஃபார்மாக ஒரு ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண முடியுன்ற நம்பிக்கையை ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் வச்சுருங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து கடையில் வந்து திறக்கும் போது நல்ல கடையாக பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அந்த இடத்துல கடை ஓடுமா அப்படின்னு பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடு பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு கடையை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடிக்கடிக்கு போயிட்டு வர முடியும். நம்ம லேடிஸாக இருக்கனால நம்ம ஃபேமிலியும் பார்க்க வேண்டியது இருக்கும், வீட்டு வேலையும் முடிச்சுட்டு தான் நம்ம கடை நடத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கடை பக்கத்து வீடு பக்கத்துலேயே ஒரு கடையை செலக்ட் பண்ணுங்கள். அதுவும் வந்து ரெண்ட்டு வந்து ஒரு 3000 ரூபாய் அந்த மாதிரி இருக்க மாதிரி செலக்ட் பண்ணுங்கள். எடுத்த உடனே 10,000 அப்படிலாம் ஒரு கடைக்கு போயிடாதீங்க. அட்வான்ஸ் ஒரு 50,000 30,000 50,000 உங்கள் ஏரியாவை பொறுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து ஒரு பையன் பிஸ்னஸ் பண்ணுறான்ன உடனே அவன் படித்து முடித்த உடனே ஃபேமிலியில் பேரண்ட்ஸ் காசு கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து மேரேஜ் ஆகிடுச்சுன்னா மாமியார் வீட்டு சைடில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஒய்ஃபே வந்து அவங்களோட ஜொல்லு அவங்க சேவிங்ஸ் பணம்லாம் கொடுத்து ஹஸ்பண்டுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் எந்த லேடிஸுக்குமே யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இப்போ பேரண்ட்ஸ் கிட்டேயும் நம்ம சப்போர்ட் எதிர்பார்க்க முடியாது, அதே ஹஸ்பண்ட் சைட்லேயும் நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்க. நம்ம ஓனாக தான் காசு ரெடி பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு அதுக்கேற்ற நீங்கள் டைலரிங் கிளாஸ் போகும்போதே கற்றுக்கும் போதே இல்லை அப்படின்னு நினைக்கும் போதே நீங்கள் வந்து ஒரு 1 லேக் அந்த மாதிரி வந்து சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த 1 லேக்குள்ளே இப்போ நான் எப்படி வந்து ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணலான்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு நல்ல மிஷினாக வாங்கிக்கணுங்க. இப்போ வந்து ஜாக்கி, ஜுக்கி, சிங்கர் அந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்குது. கடைன்னு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பவர் மிஷின் வாங்கணும், நல்ல குவாலிட்டி மிஷினாக வாங்கணும். ஒன்ஸ் யூஸ் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் அது நம்ம லைஃப் லாங் அதாங்க நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக வரும். அதே மாதிரி வந்து ஒரு கட்டிங் டேபிள் நல்லதாக ஒன்று அழகாக போடணுங்க. அந்த அளவு வந்து ஒரு 3க்கு 5 அந்த நீட்டுக்கு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக சுடிதார் போட்டு கட் பண்ணலாம், சாரீ ஃபுல்லாக போடலாம், ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக போட்டு அழகாக கட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது பார்க்க வேண்டியது நல்ல சிசராக ஒரு சின்ன சைஸ் சிசர் ஒன்று, ஒரு 3 இன்ச்சு சிசர் ஒன்று, அப்படி அது வந்து தெரியும். 3 சைஸ், 3ஆம் நம்பர் சைஸ் ஒன்று, 5ஆம் நம்பர் சைஸ் ஒன்று நல்ல சிசராக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 4 பீஸ் போட்டு கட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த 5ஆம் நம்பர் சிசர் நல்லாயிருக்கும் ப்ளவுஸாக இருந்தால். இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது ஒரு நூல் பாக்ஸு. நூல் பாக்ஸில் வந்து ABCD 4 chart இருக்கும். அந்த 4 சார்ட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுலேயே ஆக்சுவலாக நமக்கு வேண்டிய எல்லா கலருமே அதில் கிடச்சிரும். அப்படி நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க வேண்டியது ஒரு மிஷின் ஊசி பாக்கெட்டு. உங்கள் மிஷின் வந்து எந்த நீடி ஊசி இருக்கோ அந்த ஊசி பேரை சொல்லி ஒரு மிஷின் ஊசி பாக்கெட்டு. அதுக்கப்புறம் நம்ம எம்மிங் பண்ணுறதுக்கு கொக்கி கட்டுறதுக்கு அதுக்கு ஒரு ஊசி பாக்கெட்டு. அதுக்கப்புறம் ஒரு கொக்கி பாக்கெட்டு. இப்போ நம்ம வந்து பித்தளை ஊசி வாங்கி வச்சுக்கணும், சில்வர் ஊசி வாங்கி வச்சுக்கணும். கஸ்டமர் பித்தளை ஊசி கேட்டால் பித்தளை ஊசி வைக்கணும், சில்வர் ஊசி கேட்டால் சில்வர் ஊசி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கஸ்டமர் கிட்ட ஆர்டர் எடுக்கிறது வந்து எப்படி தைக்கணும், உங்களுக்கு எந்த டிசைன் பண்ணணும், எந்த மாடல் பண்ணலாம், உங்களுக்கு என்னென்ன டிசைன் தெரியுமோ அதெல்லாம் ஃபோட்டோஸ் காட்டுங்க. இப்போ தான் ஃபோன் இருக்குது, நம்ம இந்த மாடல் தைக்கலாம் அந்த மாடல் தைக்கலாம்னு காட்டினா அவங்க வந்து மாடல் கொடுப்பா, நல்ல மாடல் பண்ணுவாங்க போல், இவங்ககிட்ட கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொல்லி கொடுப்பாங்க.
அதே மாதிரி வெளியே வைக்கிற பேனர் வந்து நல்லா நீங்கள் கற்றுக்கின மாதிரிலாம் பார்த்து 10 டிசைன் செலக்ட் பண்ணி பேனர் பார்த்து அழகாக பளிச்சுன்னு வைங்க. உங்கள் பேனர் பார்த்து தான் உள்ளே வருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தைக்கிறத பார்த்து ரெகுலர் கஸ்டமர் ஆவாங்க. நான் சொல்கிறது கரெக்டாக தான். என் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு டைலரிங் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு டைலர் கடை ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஃபாலோ பாருங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து எந்த கஸ்டமர் எந்த மாடல் கேட்டாலும் அழகாக போட்டு கொடுத்து அழகாக வந்து நீங்கள் அதை ப்ரெசென்ட் பண்ணும்போது அவங்களுக்கு பிடிச்சா அவங்க இன்னும் 4 பேருக்கு எக்ஸ்ட்ராவாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு விசிட்டிங் கார்டு அடிக்கணுங்க. ஏன்னா வந்து விசிட்டிங் கார்டெலாம் எதுக்கு அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. டைலராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு விசிட்டிங் கார்டு அடிக்கணும். ஒரு விசிட்டிங் கார்டு ஒருத்தங்கிட்ட உங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்கும் போது தான் அவங்க பக்கத்தில் யாருக்கா தேவைன்னா இந்தாங்க அவங்க ஃபோன் நம்பரு அப்படின்னு கொடுப்பாங்க. வாயில் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு விசிட்டிங் கார்டு அடிக்கணும். விசிட்டிங் கார்டு ஒன்று ஒரு 2 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு 1000 கார்டு அடித்து வச்சுக்கோங்க கன்ஃபார்மாக. அப்போ விசிட்டிங் கார்டு வரவங்களுக்காக கொடுக்கும்போது அவங்க இன்னும் 10 பேருக்கு அதை மாற்றி மாற்றி கொடுக்கும்போது உங்கள் கடை கண்டிப்பாக டெவலப் ஆகுங்க. இவ்வளோ நாலேஜ் இருந்தால் மட்டும் நீங்கள் ஒரு கடை வச்சா போதும். ரொம்ப செலவாகும்லாம் பயப்பட தேவையில்ல. கண்டிப்பாக நம்ம ஒரு 1 லேக்குள்ளே கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். 1 லேக் வச்சு இப்போ நம்ம ஒரு ஜுவல் வச்சுருப்போம் வீட்டில், ஒரு 3 பவுன் 2 பவுன் வச்சுருப்போம். அதை வச்சு அப்படியே அது இருக்கிறத விட எடுத்து நீங்கள் உங்களுக்கான நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைலரிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்குங்க. என் சேனல் பேரும் நல்லதே நடக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து இதே மாதிரி வந்து உங்களுக்கு என்னென்ன மாடல் தெரியுமோ என்னென்ன தெரியுமோ அது வந்து ஒரு 10 ஃபோட்டோஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ கஸ்டமர் வரும்போது அந்த ஃபோட்டோஸை காட்டியும் இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணது தாங்க, உங்களுக்கு பண்ணி தர முடியுமான்னு கேளுங்க. ப்ளஸ் வந்து 2 ஆரி ஒர்க் ஒரு தெரிஞ்சவங்க வந்து நீங்கள் ப்ளஸ் கூட வச்சுக்கோங்க. அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க. நிறைய டைம் வந்து கடை வச்சுருந்தா மேரேஜ் ப்ளவுஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தாங்க நம்மளுக்கு வரும். அப்போ வந்து நம்ம ஆரி ஒர்க்காரங்கிட்ட கூப்பிட்டு இவ்வளோ ரேட் ஆகும் அவ்வளோ ரேட் ஆகும்னு மேலே உங்களுக்கு கமிஷன் வச்சுக்கிறதா வச்சுக்கோங்க. இல்லை அப்படியே கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் காசு மட்டும் வாங்கிக்கிறதாலும் வாங்கிக்கோங்க. இன்னும் கடை நல்லா டெவலப் ஆகும். ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு லேஸ் வைக்கிறதுக்கோ நாட்டு வைக்கிறதுக்கோ கொஞ்சம் காசு வாங்காமல் விட்டு கொடுத்து நம்ம போகும்போது நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக கடை வந்து போகுங்க. அப்போது உங்கள் ஹெல்ப்புக்கும் ஒரு ஆள் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. டக்குன்னு கேட்டு இப்போ ஒரு 2 ஹவரில் கொடுத்துட்றேன், இப்போ அவங்க சொல்லுவாங்க 2 நாளில் கொடுமான்னு, இல்லைங்க நாளைக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நாளைக்கே நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கு யாருன்னா எமர்ஜென்சின்னு வரும்போது வெளியே நீங்கள் ஒரு 1 ஹவர் போர்டும் போடுங்க. 1 ஹவர் 2 ஹவர்ஸில் கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அப்போ வந்து நீங்கள் 2 ஹவர்ஸ் 1 ஹவர்ஸில் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு கஸ்டமர் வந்து இன்னும் ரெகுலராக வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கடையை நல்லா ரன் பண்ணிக்கலாம். ஃபேமிலி இருக்க யார்கிட்டையும் வந்து கடைக்கு வாடகையோ கரண்ட் பில்லுக்கோ நம்ம பைசா கேட்க தேவையில்ல. ஆனால் உங்களுக்குள்ள நீங்கள் ஒரு கான்ஃபிடன்ட் லெவலில் தைரியமாக வளர்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் முடியுங்க. ஃபேமிலி சைடில் சப்போர்ட் இல்லையா, ஹஸ்பண்ட் சைடில் சப்போர்ட் இல்லையா, பரவாயில்லைங்க. உங்களால் முடிஞ்ச டைம் இருக்குல்ல. 10 மணிக்கெலாம் பசங்க ஸ்கூல் போயிடுதா, இவங்க வேலைக்கு போயிடுறாங்களா, ஃபேமிலியில் மாமியார் எல்லாருக்கும் நம்ம செஞ்சு விடுறதா செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு கடைக்கு வந்துட்டு சாயந்தரம் ஒரு 4 மணி 5 மணிக்கு மேலே போயிடுங்க. இதே டைமிங்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் வெளியே இருக்க போர்டில் வந்து இந்த டைமிங்கை போட்டுருங்க. ஏன்னா கஸ்டமர் வந்துட்டு அலக்கழிச்சு போனாங்கன்னா அந்த கடை மூடி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி வர மாட்டாங்க. ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்கள் சோம்பேறித்தனத்தால் ஒரு நாள் 2 நாள் கடையை வந்து லீவ் விடுறது, அப்புறமா தரேன்னு சொல்கிறது, இதெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடை ஓடாதுங்க.
அது இல்லாமல் கடை நடத்துனா கொஞ்சம் will power அதிகமாக இருக்கணும். தைரியமான இருக்க பொண்ணுங்க மட்டும் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நீங்களும் தைரியமாக இருந்தீங்கன்னா வெளில வந்து கடையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைங்க நான் கொஞ்சம் பயப்படுவேன்னா கண்டிப்பாக டைலரிங் செட் ஆகாது. ஏன்னா வந்து அதில் வந்து சின்ன ஆல்ட்ரேஷன் வரலாம். எவ்வளோ தான் நல்லா தைச்சாலும் அவங்கவுங்க பாடி ஷேப்க்கு ஏற்ற மாதிரி ஒரு லூஸோ டைட்டோ கன்ஃபார்மாக வரும். ஒரு இப்போ எங்கே இருக்க பசங்க பொண்ணுங்களுக்கு தைச்சோம்னா அது ஷேப் எப்படியும் கரெக்டாக நிற்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். அவங்க ஒரு குறை சொல்ல மாட்டாங்க. டிசைன் மட்டும் பிடிச்சிருந்தா செலக்ட் பண்ணி காசு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்கங்க. ஆனால் வந்து கொஞ்சம் ஏஜ் பீப்புளுக்கு நம்ம தைக்கும் போது அவங்களுக்கு ஷோல்டர் லூஸாக இருக்கும், ஃப்ரண்ட்டெல்லாம் கொஞ்சம் இறங்கி தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம தைக்கும் போது அந்த கப் ஷேப் வந்து அதே இடத்துல நிற்காது. ஆனால் நம்ம கற்றுக்கிற கட்டிங் ஒரே முறையாக தான் இருக்கும். ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் பழக பழக உங்களுக்கு அவங்களோட உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தைக்கிறதுக்கு வந்துடும். கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது சொல்லி கொடுக்கணுங்க. கொஞ்சம் லூஸோ டைட்டோ இருந்தால் கண்டிப்பாக நான் பிடிச்சி தரேங்க, நீங்கள் கொண்டு வாங்க. எதனா உங்களுக்கு பிடிக்கல, ஷோல்டர் லூஸாக எதனா பிரச்சனையாக இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி தரேன்னு சொல்லி கொடுக்கணுங்க. அப்போ தான் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்ம கடையை விட்டு வெளியே போவாங்கங்க. இன்னும் 4 பேருக்கு வந்து அங்கே போங்க, அவங்க நல்லா பண்ணி தராங்க அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஒன்ஸ் நம்ம பேர் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை காலம் இருந்தாலும் நம்ம கடையே மூடிட்டு வீட்லேயே உட்காந்தாலும், இல்லைங்க நான் 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக கடை நடத்த முடியுது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கடையே க்ளோஸ் பண்ணாலும் உங்கள் தேடி ஃபோன் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுக்க கஸ்டமர் வருவாங்கங்க. இப்படி தாங்க கஸ்டமர் நம்ம பிடிக்கணும். இது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ராவாக இப்போ தீபாவளி, பொங்கல், நியூ இயர் இந்த மாதிரி கண்டிப்பாக வருங்க. அப்போ வந்து வெளியில் இருக்க 10 டைலர் கடையில் கொடுத்து அவங்க இல்லை ரிஜெக்ட் ஆகி வருவாங்க. ஏன்னா இப்போல்லாம் எல்லாருமே அப்பப்போ எடுத்து அப்பப்போ கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஒரு மாதம் முன்னாடியோ 20 நாள் முன்னாடியோ யாரும் எந்த டைலர் கடைக்கோ நியூ இயருக்கு, பொங்கலுக்கு, கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லாம் கொடுக்கறது இல்லை. அப்படி நீங்கள் கடை ஸ்டார்ட் பண்ணுற மாதமாக இருந்துச்சுன்னா அந்த மாதம் கண்டிப்பாக ஒரு 8ஆம் மாதம் 9ஆம் மாதமாக இருக்கணுங்க. அப்போ தான் ஃபெஸ்டிவல் டைமில் ஃபுல்லாக வந்து அங்கே ரிஜெக்ட் ஆன அங்கே நிறைய வந்த தக்க துணி மிச்சம் எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களுக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா அழகாக அதை வாங்கி அட்டன் பண்ணி கொஞ்சம் டைம் பார்க்காம எஃபெக்ட் எடுத்து நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு கஸ்டமர் ரெகுலராக வருவாங்க. கஸ்டமர் இப்போ வந்து அப்படி தான் நம்மளால் பிடிக்க முடியும். ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு ஏரியாவில் ஃபுல்லாக தச்சுட்டு இருப்பாங்கன்னா அங்கே ஒரு 2000 வீடு இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு 200 டைலருங்க இருப்பாங்க. அவங்கள மீறி நம்மக்கிட்ட வரணும்னா நம்ம வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைமில் பார்க்காம எல்லா நைட்டு பகல் எல்லாமே பார்க்காம நம்ம அழகாக வீட்டையும் ரன் பண்ணிவிட்டு கடையும் நடத்தணும்னு முடிவு எடுத்துட்டால் கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி தான் ஆகணும். டயர்டாக இருக்கும், கண்டிப்பாக எஃபெக்ட் எடுக்கணும். ஐயோ யாருக்காக பண்ணுறோம் எதுக்காக பண்ணுறோம் நினைக்கக்கூடாது. நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதில் நம்ம பெரிய ஆளாகணும், ஜெயிக்கணும். கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்குங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணுங்க. 4 பேரை பார்த்துட்டு அவங்கள மாதிரி இருக்கணும் இவங்கள மாதிரி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, நம்மள மாதிரி இருக்கணும்னு 4 பேர் ஆசைப்படணும். அந்தளவுக்கு நம்ம கடை வச்சு நடத்தினா மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதே சமயம் நம்ம வீட்டில் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அப்போ யார் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாதவங்களோ இன்னும் கொஞ்சம் நம்ம கடையில் வந்து அவங்களே ஹெல்ப் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இப்போ வந்து வீட்டில் இருக்கவங்க நான் பார்த்துக்கிறேன், நீ கடையை நடத்து, நம்ம இன்கம் கொடுக்கும்போது நம்மளுக்கும் சேர்த்து அவங்க சப்போர்ட் கொடுப்பாங்க. கண்டிப்பாக எல்லாருமே இப்போ சேலரிக்காக தான் ஓடுறோம். இப்போ ஹஸ்பண்ட் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும். அப்போ நம்ம ஹஸ்பண்ட் சைடில் இன்னும் நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும்போது அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அதனால் நீங்கள் ப்ராப்பராக டைலரிங் கற்றுக்கின்னு ப்ராப்பராக கடை வைக்கிறது எப்படின்னு யோசிச்சுட்டு பிளான் கரெக்டாக போட்டு எந்த ஏரியாவில் கடை ஓடும் நடத்தினா அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கடையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. எடுத்த உடனே எதுவுமே தெரியாமல் கடையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கஸ்டமருக்கு ஆல்ட்ரேஷன் அதிகமாக வரும்போது கடை கண்டிப்பாக ஃப்ளாப் ஆக வாய்ப்பு இருக்குது. நல்லா கற்றுட்டு ஒரு குறை இல்லாமல் பண்ணுங்கள். லூஸு டைட் சகஜம், அதை விட்டுருங்க. டிசைன் நல்லா கற்றுக்குங்க, மாடல் நல்லா போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையை ரன் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களை தேடி கஸ்டமர் வருவாங்கங்க. அப்போ நீங்கள் கடையை வந்து சிறப்பாக நடத்தலாம். அதே சமயம் வந்து ஒரு பிஸ்னஸ்னு ஸ்டார்ட் பண்ணும்போது அது ஆரம்பத்தில் கொஞ்சம் டல்லாக தான் போகும். போக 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 பிக்கப் ஆகும்போது டைலரிங் கடைலாம் ஸ்டாப் ஆக வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா வந்து ஒரு 10 கஸ்டமர் ஒரு 20 கஸ்டமர் ஆவாங்க, 20 கஸ்டமர் ஒரு 30 கஸ்டமர் ஆகுவாங்களே வேண்டி அது குறைய வாய்ப்பு இல்லைங்க. அந்த பொருள் முடிஞ்சு போச்சுன்னு கிடையாதுங்க. திருப்பி Deepavali, Pongal, new year, Christmas எல்லாமே வரும். அவங்களுக்கு பர்த்டே வரும், மேரேஜ் டே வரும், அர்ஜென்ட் வரும். எல்லா நாளும் நம்ம தைக்க தான் வரவது. துணி அதிகமாக தான் வருது. அந்த காலம் மாதிரி வருஷத்துக்கு ஒரு புடவை ரெண்டு புடவைலாம் இப்போ யார் எடுக்கிறது? என்றைக்குமே நம்மளுக்கு துணி வருங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுங்கள். பாய்ங்க.